أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் அருள் பொங்கும் இந்த ரமலான் மாதத்தில் மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பினூடாக தொடராக பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஒரு இறந்த உடலை நம் வீடுகளில் எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றி நான் சொன்னேன். அது இப்படிதான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த முறையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கல. நம்ம சௌரிய வீடு எப்படி நமக்கு சௌரியமா இருக்குதோ, வந்து போறவங்களுக்கு எப்படி சௌரியமா இருக்குமோ அது போல நம்ம வைத்துக் கொள்ளலாம் என்கிற செய்தியை நம்ம நேற்று சொன்னோம். இறுதியாக அடுத்ததா என்னன்னா, இறந்தவர்களை குளிப்பாட்டணும். குளிப்பாட்டுறது என்பது நம்ம கடமையா இருக்கு. இப்ப அதுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நிறைய சடங்குகளை செய்யறத பாக்குறோம். ஒரு லொகுருக்கு அடக்கம் செய்யணும்னு அவங்க குளிப்பாட்ட ஆரம்பிச்சு அசர் ஆயிரும். அந்த அளவுக்கு அதை ஏதாவது செஞ்சு நேரத்தை ஓட்டி என்னென்னமோ செய்யறாங்க. அப்படியெல்லாம் நபி அல்லா சலாசனம் அப்படியெல்லாம் கற்றுக் கொடுக்கல. என்ன சுருக்கமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு குளிப்பாட்டுறதுக்கு நீங்கள் வலதுபுறத்திலிருந்து குளிப்பாட்டணும், அது ஒழு செய்யற உறுப்புல இருந்து நீங்க குளிப்பாட்ட ஆரம்பிங்க, ஒற்றைப்படையா குளிப்பாட்டுங்க, குளிப்பாட்டுற தண்ணியில வந்து இழந்த இலை முடிந்தா இழந்த இலையை சேர்த்து குளிப்பாட்டுங்க, இறுதியாக கற்பூரத்தை பச்சை கற்பூரம் போட்டு குளிப்பாட்டுங்க, இதை தான் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் எவ்வளவு இலகுவா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஆண் ஜனாசாவை ஆண்கள் தான் குளிப்பாட்டணும், பெண் ஜனாசாவை பெண்கள் தான் குளிப்பாட்டணும். விதிவிலக்கா நபிகள் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கணவனுடைய ஜனாசாவாக இருந்தால் மனைவி குளிப்பாட்டலாம். இப்ப கணவனுடைய ஜனாசாவை மனைவி குளிப்பாட்டலாம், மனைவியுடைய ஜனாசாவை கணவன் குளிப்பாட்டலாம். அப்ப ஒரே ஆள் குளிப்பாட்டுறதுன்னா எப்படி? இப்ப நம்ம ஒரு பத்து பேர் கூடி சே கூடி சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆள் அப்படிங்கிறது ஒரு ஆள் இப்படிங்கிறது, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு மணிக்கணக்கா ஓட்டுறது. ஆனா இது எவ்வளவு எளு எளிமையாக ஒரு நம்ம டெய்லி குளிக்கிறோம். இப்ப டெய்லி குளிக்கிறப்ப நம்ம எப்படி குளிப்போம்? நம்மளா குளிச்சுக்குவோம். மௌத்தாயிட்டா நம்மளால குளிக்க முடியாது, யாராவது ஒருத்தர் குளிப்பாட்டணும். அப்ப கணவன் மனைவியை குளிப்பாட்டானா ஒரே ஆள் குளிப்பாட்டலாம்ல, மனைவி கணவனை குளிப்பாட்டினா ஒரே ஆளை குளிப்பாட்டிடலாம்ல இறந்த உடலை. அப்ப அவ்வளவு எளிமையாக ஒரே ஆள் குளிப்பாட்டுற அளவுக்கு தான் எளிமையாக மார்க்கம் சொல்லியிருக்கு. ஆனா பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு அதை செஞ்சு இதை செஞ்சு மணிக்கணக்கா செய்யறதை நம்ம பார்க்கிறோம். குளிப்பாட்டுறதுல அவ்வளவு பெரிய சடங்கு சம்பிரதாயம் இஸ்லாம் சொல்லி கொடுக்கல. மிக எளிமையாக ஒரு ஆளே குளிப்பாட்டுற அளவுக்கு தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதுல என்ன ஆஹ் வரையறை சொல்லுதுன்னு சொன்னா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுபுறத்துல இருந்து குளிப்பாட்ட ஆரம்பிங்க, ஒழு செய்யற உறுப்புகளை இருந்து முதல்ல ஆரம்பிங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதை இது மட்டும் இருந்தா போதும். ஆஹ் இதுல உலக நீதியில எப்படி இருக்குன்னு சொன்னா நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள் செய்யறத நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இந்த குளிப்பாட்டுறோம், ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு உடலை குளிப்பாட்டுறோம்னு வச்சுங்க. அப்ப அந்த உடல்ல ஏதேனும் குறைகள் இருக்கும். அவர் இந்த உலகத்துக்கு மறைச்சு இருப்பார், மறைச்சு வாழ்ந்திருப்பார். ஏதோ ஒரு குறை அவருக்கு இருந்திருக்கலாம். இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாம அவர் மறைச்சு வாழ்ந்திருக்கலாம். அப்ப அந்த குளிப்பாட்டுறப்ப அந்த குறை அந்த குளிப்பாட்டுறவங்களுக்கு தெரியும், இது இருக்குது அப்படிங்கிற குறை தெரியும். அந்த குளிப்பாட்டுறவங்க என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த நாலு பேர் இருக்கிறாங்களே, குளிப்பாட்டுற நாலு பேரோ அஞ்சு பேரோ மூணு பேரோ இருப்பாங்க பாருங்க, அவங்கள தவிர வெளியில அந்த குறைகளை சொல்லிவிடவே கூடாது. ஒரு காலமும் அந்த குறைகளை உடல்ல குளிப்பாட்டுகிற உடல்ல இருக்கிற குறையை வந்து நம்ம வெளியே சொல்லிவிடவே கூடாது என்பதை நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்படி சொல்லாமல் இருந்தால் அவர்களுக்கான கூலி என்ன என்பதை நபிகள் நாயகம் சொல்றாங்க. மன் கசல முஸ்லிமன், யார் ஒருவர் ஒரு முஸ்லிமை குளிப்பாட்டுகிறாரோ, கத்தம அலைஹி, குறையை மறைக்கிறாரோ, ஃபகதரஹு லஹு அரபைன மர்ரா, அவர்களை அந்த குறையை யார் மறைக்கிறார்களோ அவர்களை இறைவன் நாற்பது முறை மன்னிக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதனால நம்ம குளிப்பாட்டுற உடலுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை வந்து யார் குளிப்பாட்டுறாங்களோ அவங்க வந்து அதை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அடுத்ததாக ஆஹ் இப்ப குளிப்பாட்டுற முறை இவ்வளவுதான். நம்ம ஏற்கனவே நிறைய செய்தி சொல்லியிருக்கோம் போன வருஷமே. இதுல குளிப்பாட்டுறதுல பெரிய சடங்கு சம்பிரதாயம்லாம் இல்லை, எளிமையாக நம்ம அன்றாடம் நம்ம குளிக்கிற மாதிரி தான் குளிக்கணும், குளிப்பாட்டணும். அது இறந்து போன உடலா இருந்தால் அதால குளிக்க முடியாதுனால வேற ஒண்ணு குளிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத சுருக்கமா நீங்க புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அடுத்ததாக குளிப்பாட்டின பிறகு என்ன செய்வோம்? குளிப்பாட்டின பிறகு என்ன செய்வோம்? ஒரு உடலை குளிப்பாட்டணும், அடுத்த அடுத்தது என்ன செய்வோம்? கஃன் இடுவோம். அடுத்தது கஃன் இடுறது. நபிகள் நாயகம் சொல்றாங்க சொன்னா, ஒரு உடலை நீங்கள் குளிப்பாட்ட பிறகு அழகான முறையில கஃன் இடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அழகான முறையில என்ன, இன்னைக்கு நம்ம கஃன் இடுறதுல ஓரளவுக்கு செய்யறோம். அதுலயும் நிறைய என்ன செய்யறாங்க, ஆஹ் வேட்டி ஒண்ணு, சட்டை ஒண்ணு, சிப்பா ஒண்ணு, தலப்பா ஒண்ணு அப்படின்னு ஏகப்பட்ட செய்தி செய்யறதை நம்ம பாக்குறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி கஃனிட்டார்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண வேலையில இருக்கிறாங்க. அவங்க கேட்கறாங்க, ஆஹ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் கேட்கறாங்க. ஆயிஷா தன்னுடைய மகள் ஆயிஷா அவர்கிட்ட கேட்கறாங்க, ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம எப்படி கஃனிட்டோம்? அவங்கள மூணு மூன்று வெள்ளை ஆடைகளால நம்ம கஃனிட்டோம். ஒரு சட்டை, ஒரு வேட்டி, முழுமையாக மூடுறதுக்கு ஒரு துணி, அவ்வளவுதான். ஒரு ஒரு சட்டை ஒண்ணு போடுறோம், ஒரு வேட்டி ஒண்ணு போடுறோம், முழுமையாக மூடுறதுக்கு ஒரு துணி, அவ்வளவுதான். மூணு துணிகளால நாங்க கஃனிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆயிஷா சொல்றாங்க. ஆஹ் அது சேர்த்து அவர் என்ன சொல்றான்னு சொன்னா, ஆஹ் இன்னைக்கு இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்கிறாரு. இன்னைக்கு திங்கக்கிழமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கு இறந்தார்கள் அப்படின்னு கேட்கிறாரு. திங்கக்கிழமை தான் இறந்தாங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு மூத்தானாங்களோ அன்னைக்கு நானும் மூத்தாயிரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு மாலைக்குள்ளார நானும் மூத்தாயிருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவர் அன்னைக்கு மூத்தால, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மூத்தாராங்க.
அவரு மௌத்தாரத்துக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்ப நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாக்குறாரு, இந்த ட்ரெஸ்லயே என்னை வந்து கஃனிட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு அபூபக்கர் சித்திக் அவர்கள். இப்ப ஆயிஷா சொல்றாங்க, இது ரொம்ப பழைய ஆடையா இருக்குதே, இதுலயா கஃனிடுறது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, புது ஆடையெல்லாம் உயிரோடு உள்ளவர்களுக்கு பயன்படுத்துறதுக்கு தான், இது இறந்து மண்ணோ மண்ணுல போய் சீல் சலம் அதுக்கு இந்த ஆடை போக போகுது, அதுக்கு எதுக்கு புது ஆடை, பழைய ஆடையிலே போடுங்க அப்படின்னு அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க. அப்ப பழைய ஆடையிலும் நம்ம இன்னைக்கு வசதி வாய்ப்போடு இருக்கிறோம், அதனால நமக்கு இன்றைக்கு எப்படி எவ்வளவு அழகான வேண்டுமானாலும் கஃன் ஆடை வாங்கி கொள்ள முடியும். அதனால நம்ம இன்றைக்கு செய்யறோம். ஒரு காலம் வந்து அது ஒரு பஞ்ச காலம் வந்தோ அல்லது இதுக்கு முன்னாடி இருந்ததோ இல்லை இதுக்கு முன்னாடி வர்றதுக்கோ இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து கஃனிட்டு இருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ஒரு நபித்தோழர் அவர் என்ன செய்யறாரு சொன்னா ஆஹ் சொல்றாரு, அப்துல் ரஹ்மான் அவுஃப் இருக்காரு, அவர் ரொம்ப பெரிய பணக்காரர். அவ அவரு ஒரு ஒரு தடவை நினைவு கூர்றாரு, அபு சலமா அவர் நினைவு கூர்றாரு. என்னன்னு சொன்னா, அப்துல் ரஹ்மான் அவுஃப் பின் அவுஃப் எவ்வளவு பெரிய பணக்காரரு, அவர் இறந்து போனப்ப அவரை முழுமையாக கஃனிடுவதற்கு துணி இல்லை, கஃன் துணி இல்லை. நாங்க தலையை மூடுனா கால் தெரியுது, கால் மூடுனா தலை தெரியுது. மிகப்பெரிய பணக்காரர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அத்தனை சொத்துகளையும் இழந்தவர் அப்துல் ரஹ்மான் அவுஃப் நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவரை நாங்க இறந்து போனப்ப கஃனிடுறோம். ஆனால் கஃனிடுறதுக்கு அவரை முழுமையாக மூடுவதற்கு ஆடை இல்லை, கஃன் ஆடை இல்லை. நாங்க அவரை க கஃனிடுறப்ப அப்படி கஃனிட்டோம் அப்படின்னு அவர் நினைவு கூர்றாரு. அப்ப நவீன ஆசாசன் அப்படி ஒரு சூழல் இனி வரலாம், வந்து இருக்கிறது. அப்ப அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது நபிகள் ஆசாசன் சொல்றாங்க. நீங்க கஃனிடுறதுக்கு ஆடை போதலைன்னு சொன்னா நீங்க முதல்ல தலையை மூடிருங்க, தலையை மூடுற அளவுக்கு போட்டுருங்க, மீதி துணி இல்லையா அதுக்கு நீங்க புல்ல வச்சு மூடிருங்க, எப்படி புல்ல வச்சு மூடிருங்க அப்படின்னு சொல்லி நபிகள் ஆசலாசன் சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல அப்படி நடந்திருக்கு. அப்படி ஒரு சூழல் பின்னாடி வரலாம். அதோட என்ன என்ன போர்க்களத்துல கொல்லப்பட்டான்னு வச்சுங்க, இப்போ பத்ர் போர்க்களம் எழுபது பேர் கொல்லப்பட்டுட்டாங்க. அங்க என்ன செஞ்சாங்க நபிகள் ஆசலாசனம் அவர்கள், எழுபது பேர்த்துக்கு எழுபது கபர் தோண்டணுமே, அங்க போயிருந்ததே முந்நூறு பேரு, முந்நூறு பேர்த்துல எழுபது பேர் போயிட்டாங்க, மீதி இருக்கிறது இருநூத்தி முப்பது பேரு. அவங்களுக்கு இந்த எழுபது பேர்த்துக்கு கபர் தோண்டணும். ஆல்ரெடி பெரிய பெரிய கூட்டத்தோடு போராடி அவங்க வேற அசந்து போயிருக்காங்க. அப்ப இந்த எழுபது பேர்த்துக்கு என்ன செய்யறது, முடிஞ்ச அளவுக்கு குழியை தோண்டி அதுல ஒரே கபர்ல ரெண்டு பேர் மூணு பேரை போட்டு மூடியிருக்காங்க. ரெண்டு பேர் மூணு பேர் எப்படி ஒரே கபனில மூணு பேரு. நம்ம இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒரு கபன் போடுறோம், அது இருந்தா போற தப்பு இல்லை. ஆனா அன்னைக்கு அவங்க உடுத்திட்டு போன ட்ரெஸ் தான், புதுசா இதுக்காக கஃன் எடுத்துட்டு அவங்க போகல. அவங்க உடுத்திட்டு போன ட்ரெஸ்லயே ஒரே கஃன்ல மூணு பேர்த்த வச்சு ஒரே குழியில மூணு பேர்த்த அடக்கம் செய்யற நிகழ்வு வந்து உக பத்ர் போர்க்களத்துல நடந்திருக்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நமக்கு அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டா அப்படி செய்வதும் ஒரே கஃன்ல மூணு பேர், ஒரே கபூர்ல மூணு பேர் அப்படி செய்யறது வந்து குற்றம் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்படி நடந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக ஆஹ் ஜனாசா தொழுகை இப்ப கஃனிடுறது அவ்வளவுதான். இப்போ ஒரு ஆடை அழகா கிடைச்சு சொன்னா அழகான முறையில ஆடையை உடு ஆடை ஒரு மூணு ஆடையில வச்சு ஒரு சட்டை ஒரு வேட்டி முழுமையாக மூடுவதற்கு ஒரு ஆடை என்று நம்ம கிடைச்சிச்சு சொன்னா அதை கொண்டு கஃனிட்டுக்கணும், அவ்வளவுதான். அதை தாண்டி தலப்பா கட்டுறது, ஜிப்பா போடுறது அப்படிலாம் எதுவும் இஸ்லாத்தில் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். சிம்பிளா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஆடைகளை உடுத்தி வெண்மையான ஆடை சிறந்தது என்ன நபிகள் ஸல்லல்லாஹு கஃனிடுவதற்கு சிறந்த ஆடை வெண்மையான ஆடை என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்கிறத அந்த செய்தியை பார்க்கிறோம். அடுத்ததாக ஜனாசா தொழுகை. ஜனாசா தொழுகையில என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆஹ் யார் யாருக்கு ஜனாசா தொழுகை தொலை வைக்கலாம், யாருக்கு தொலை வைக்க கூடாது என்பதெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஜனாசா தொழுகை, அவர் இணை வைக்காமல் இருந்தால் அவருக்கு ஜனாசா தொழுகை தொலை வைக்கலாம். இணை வைப்பவராக இருந்தால் அவருக்கு ஜனாசா தொழுகை இல்லை. அதே போல முனாஃபிக்கா இருந்தா ஜனாசா தொழுகை இல்லை. நம்ம போன வருஷம் சொல்லும் போது கூட சொன்னோம், அப்துல்லா பின் உபைத் ஆஹ் முனாஃபிக்கா இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து ஜனாசா தொழுகை நபிகள் ஸல்லல்லாஹு தொலை வைக்க போவாங்க. அப்ப உமர் அலி அவர்கள் பிடிச்சு இழுப்பாங்க, தொலை வைக்க கூடாது, முனாஃபி தொலை அவன் முனாஃபிக் ஆச்சு, அவனுக்கு தொலை வைக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு மீறி போய் தொலை வைப்பாங்க. அப்ப அல்லாஹ் வந்து குர்ஆன் வசனத்தை இறக்குவான், இணை வைப்பாளர்களுக்கு முனாஃபிக்குகளுக்கு நீங்க தொலை வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்குவாங்கிறத நம்ம போன தடவை சொல்லியிருந்தோம். அதே போல இணை வைப்பவருக்கு தொலை வைக்க கூடாது, ஆஹ் முனாஃபிக்குகளுக்கு தொலை வைக்க கூடாது, தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு ஜனாதா தொழுகை தொலை வைக்க கூடாது என்கிற செய்தியை நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி என்ன என்ன செய்வாங்க நபிகள் ஸல்லல்லாஹு சொன்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு ஜனாசா வந்துச்சுன்னு சொன்னா விசாரிப்பாங்க, ஆஹ் இவருக்கு கடன் இருக்குதா அப்படின்னு விசாரிப்பாங்க. கடன் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த கடனை யாராவது ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. யாராவது ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா நபிகள் ஸல்லல்லாஹு தொலை வைப்பாங்க. யாரும் ஏத்துக்கலன்னு சொன்னா இப்போ உங்க தோழருக்கு நீங்களே தொலை வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்ப கடன் உள்ளவருக்கு இப்படி. அப்ப இஸ்லாம் வந்து வளர்ந்து ஆஹ் பொருளாதாரம் நிறைய வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாம் அவர் அந்த இறந்தவருடைய கடனை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். அது ஒரு வகை. இன்னும் அடுத்து என்ன விசாரிப்பாங்க நபிகள் ஸல்லல்லாஹு ஒரு ஜனாதா வந்துச்சுன்னா ஒரு நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் விசாரிப்பாங்க. நல்லவர்னு சொன்னா நபிகள் ஸல்லல்லாஹு தொலை வைப்பாங்க. இல்ல அவரை பத்தி வேற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னு சொன்னா உங்க தோழருக்கு நீங்களே தொலை வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஜனாசா வந்தா இப்படி எல்லாம் விசாரிச்சு செய்வாங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல குழந்தையாக ஒரு குழந்தை இறந்து போச்சு, அந்த குழந்தைக்கு என்ன ஜனாசா தொழுகை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா நபிகள் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, விருப்பப்பட்டா தொலை வச்சுக்கலாம். ஜனாசா தொழுகைங்கிறது அவங்களுக்கு இறந்து போனவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுறதுதான். ஆஹ் இறந்து போனவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுறதுதான் ஜனாசா தொழுகை. அப்ப இறந்து போன குழந்தைக்கு என்ன பாவம் இருக்கும், அதுக்கு என்ன நம்ம ஜனாசா தொழு வைக்கிறது அப்படின்னு சொன்னா விருப்பப்பட்டா தொலை வைக்கலாம், இல்லைன்னு சொன்னா தொலை வைக்காமல் கூட அடக்கம் செய்து விடலாம். அப்படி அந்த ஜனாதா சிறு குழந்தைக்கு ஜனாசா தொழு தொலை வச்சா அந்த பெற்றோர், அவங்களுடைய பெற்றோர், அந்த குழந்தையுடைய பெற்றோர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடலாம் அப்படிங்கிற செய்தி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல ஒரு ஜனாசா தொழுகைக்கு எங்க நிக்கணும், இன்னைக்கு முடிச்சிருவோம். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல அந்த பழைய செய்தியை நம்ம இன்னைக்கு முடிச்சிருவோம். நாளை இன்ஷா அல்லாஹ் ஒரு புதிய செய்திக்கு நம்ம போயிடுவோம். அதனால ஒரு ரெண்டே நிமிஷம் இன்ஷா அல்லாஹ். அப்ப ஜனாசா தொழுகை வந்து ஒரு ஆண் ஜ- ஜனாசாவாக இருந்தால் இமாம் எங்க நின்று தொலை வைக்கணும் அப்படின்னு சொன்னா, இமாம் வந்து தலைமாட்டு தலை பக்கத்துல நின்று தொலை வைக்கணும் அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக, ஆண் ஜனாசாவாக இருந்தால் தலைப்பகுதியில இமா தொலை வைக்கக்கூடியவர் நிற்கணும். பெண் ஜனாசாவாக இருந்தால் அவங்க வயிற்று பகுதிக்கு நேராக நின்று அஹ், ஜனாசா தொழுகை தொலை வைக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல ஜனாசாவை அடக்குவதற்கான நேரம் என்ன, அடக்கம் செய்வதற்கு ஜனாசா தொழுவதற்கான நேரம்லாம் நபிகள் ஆசாஸ் எந்த நேரத்தில் தொழுவணும், எந்த நேரத்தில் தொழக்கூடாது என்கிற நபி என்கிற செய்தி நபிகள் ஆசா சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ஐந்து நேர தொழுகை தொழுகிறோம்ல, அந்த நேரம் எல்லா நேரத்திலையும் நம்ம செஞ்சுக்கலாம். சூரியன் ஐந்து நேர தொழுகை எப்பெல்லாம் தொழக்கூடாதோ அப்ப அந்த நேரத்துக்கு ஜனாசா தொழுகையும் தொழக்கூடாது. சூரியன் உதிக்கிற நேரம், உச்சியில இருக்கிற நேரம், சூரியன் மறைகிற நேரம், இந்த நேரத்துல ஜனாசா தொழுகையை தொழவும் கூடாது, அடக்கம் செய்யவும் கூடாதுன்னு சொல்லி நபிகள் சலாசம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நினைவு வச்சுக்கணும். அடுத்ததாக ஆஹ் இன்னும் ஒரு செய்தி என்ன சொன்னா, ஒரு ஜனாசா தொழுகை இருக்கு, ஒரு ஜனாசா இருக்குது. இப்போ அதுல இன்னைக்கு நம்ம பரவலா பார்க்குறோம், நிறைய மக்கள்கிட்ட அது இருக்குது. இப்போ ஒரு இருபது பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க, ஜனாசா தொழுகைக்கு வந்திருக்காங்க. அந்த பத்து பேர்த்து என்ன செய்யறது, மூணு சஃபா நிறுத்துறது. ஒரு சஃப்புக்கு ஐம்பது பேர் நிக்கிற அளவுக்கு இடம் இருக்கும். ஆனா அந்த பத்து இருபது பேர் வந்திருப்பாங்க, முப்பது பேர் வந்திருப்பாங்க. அந்த முப்பது பேர்த்துக்கு மூணு சஃபா நிறுத்துறது. ஏன்னா மூணு சஃப்பு அளவுக்கு ஆள் வந்துன்னு சொன்னா அந்த ஜனாசா அவங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைச்சிரும், அவங்க பாவம் மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்னு நபிகள் ஆசா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வர ஆட்களை வந்து மூணு சஃபா நிக்க வைக்கிறது. ஆனா நபிகள் ஆசா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஆஹ் அவங்க இருந்தது எந்த பள்ளி? மதீனா பள்ளி. அது பெரிய பள்ளி. அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த மூணு சஃப் அளவுக்கு பெரும் கூட்டம் வந்து இந்த ஒரு ஒரு ஜனாசாவுக்கு தொலை தொழு தொலை வைத்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். ஆனால் அவரை அவரை அல்லாஹ் மன்னிப்ப மன்னிக்காமல் இருப்பதில்லை என நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பெரு கூட்டம் எவ்வளவு என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்ற என்ன எத்தனை நம்பர்ல சொல்றாங்க, நம்பர்ல ஆயிஷா வந்து இன்னொரு ஹதீஸ் நம்பராவே சொல்றாங்க. எந்த அளவுக்கு நம்பரா சொல்றாங்கன்னா, நூறு பேர் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் ஒரு ஜனாசாவுக்கு தொழுதால் அவரின் பாவத்தை அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் அவர் பாவத்தை மன்னிக்காமல் இருப்பதில்லை என நபிகள் ஸல்லல்லாஹு சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, நாற்பது பேர், அந்த நாற்பது பேர் எப்படி இருக்கணும்? இணை வைக்காதவளாக, அல்லாஹ்வுக்கு எந்த வகையிலும் இணை வைக்காதவளாக இருந்தால் நாற்பது பேர் அவருக்காக பிரார்த்தனை செய்தால், ஜனாதா தொழுகையில் கலந்து கொண்டால் அவர் அவரை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை, அவருடைய சிபாரிசை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை என்கிற செய்தியையும் இருக்குது. குறைஞ்சபட்சம் நாற்பது பேர் இருக்கணும். அந்த நாற்பது பேர் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அந்த அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட என்னன்னா, அந்த நாற்பது பேர் வந்து வந்து என்ன இன்னைக்கு நம்ம தொழுகை பார்க்கிறோம், ஜனாதா தொழுகை. ஆஹ் இமாம் அல்லாஹ் அக்பர் சொல்லுவாரு, அடுத்த பத்து செகண்ட் தான் நாலு தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி முடிச்சிருவாரு. இவ்வளவுதான் ஜனாசா தொழுகை. ஆனா ஒரு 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 இறந்து போன ஒரு மனிதனுக்காக நம்மோடு ஒரு நாற்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு உறவுக்காரராக இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவராக இருக்கலாம், அல்லது சகோதரனாக இருக்கலாம். அவருக்காக நம்ம இறுதியாக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்மோடு வாழ்ந்த ஒரு மனிதனுக்காக இறுதியாக நம்மால் சென்ற அடுத்த உறவுக்கார அவங்க குடும்பத்தார் தான் அடுத்தடுத்து ஏதாவது செய்ய முடியும்னா செய்ய முடியும். ஆனால் நம்ம போயிருக்கோம், ஒரு ஐம்பது பேர் போயிருக்கோம், நூறு பேர் போயிருக்கோம், ஒரு இருநூறு பேர், ஆயிரம் பேர் போயிருக்கோன்னு வச்சுங்க. அந்த ஆயிரம் பேரும் இறுதியாக அந்த உடலுக்கு செய்யக்கூடிய இறுதி கடமை என்ன? ஒரு முக்கியமான கடமை. அவர் ஒரு அடுத்து மறுமை வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறார், ஒரு கபருடைய வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறார். அந்த கபருடைய வாழ்க்கை அவருக்கு லேசாக வேண்டும், அவர் கர்பு கபருடைய வேதனையை லேசாக வேண்டும், அந்த கேள்வி கணக்கு அவர் லேசாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நூறு பேரும் இருநூறு பேரும் கலந்து கொண்டவர்கள் இகலாசோடு உள்ள தூய்மையோடு, இறைவா எங்களோடு வாழ்ந்த இந்த மனிதர் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, இவர் கபருடைய கபரை விசாலமாக்கி விடு, இவர் கபருடைய வேதனையை லேசாக்கி விடு என்று உளப்பூர்வமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய இறுதி நேரம். நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பு அந்த மனிதருக்காக நமக்கு கிடைத்திருக்கிற இறுதி வாய்ப்பு, அதை எவ்வளவு அழகான முறையில பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கு யாரும் அப்படி பயன்படுத்துவதே இல்லை. ஜனாசா தொழுகையில போய் நின்றோம் சொன்னா நீங்க என்னலாம் அப்படி என்ன நீங்க பத்து இருபது என்றதுக்குள்ள முடிஞ்சு போயிரும் தொழுகை, நாலு நாலு தக்பீர் முடிஞ்சிடும். அப்ப அதுல என்ன பயன்? அந்த ஜனாசாவுக்காக நாம் ஒரு ஒருவர் இறந்ததற்காக நாம் நம்மால் ஒரு நீ கண்ணீர் கூட வடிக்க வேண்டாம், ஒரு கவலை கூட பட வேண்டாம். இறுதியான நேரம், அந்த இறுதி நேரத்திலே அந்த மறுமை வாழ்க்கையை சந்திக்க இருக்கக்கூடியவருக்காக நம்ம உளப்பூர்வமாக ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டாமா? அதுதானே நமக்கு இறுதி கிடைக்க இருக்க ஒரே ஒரு வாய்ப்பு. அதை கூட சரியாக இந்த சமுதாயம் பயன்படுத்துவதில்லை. எனவே நாம ஒரு ஜனாசா தொழுகை நம் நாம் நம் நம்முடைய கையில் இருந்துச்சு சொன்னா இன்னும் அது வேற அஜர்த்து வேற பிடிச்சிக்கு வராது. பெரும்பாலான இடங்கள்ல அஜர்த்து நான் தான் தொலை வைப்பேன்னு நிற்பாரு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன சொல்லுவான்னு சொன்னா, அடுத்தவன் குடும்பத்துல நீ தலைமை தாங்காத, அடுத்தவனோட குடும்பத்துக்கு நீ தலைமை தாங்காத, அவனுடைய குடும்பத்துக்கு அவன் தான் தலைமை தாங்கணும். அப்ப என்னுடைய தாய் இறந்து விட்டால், என்னுடைய தந்தை இறந்து விட்டால், அல்லது என்னுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் இறந்து விட்டால் அதற்கு நான் தான் பொறுப்பாளி. நான் போய் அங்கு நின்று துள வைச்சால்தான் நான் அவருக்கு மறுமை வாழ்க்கைக்காக, கபூருடைய வாழ்க்கைக்காக நான் என்னுடைய உளப்பூர்வமாக நான் பிரார்த்தனை செய்ய முடியும். அப்ப நான் யாரோ ஒருவர் வந்து நின்று தொலை வச்சா நிச்சயமாக அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் முடிஞ்சு போச்சு.
அதுல எந்த ஒரு கடுகளவும் நன்மை இருக்காது. அதனால யார் குடும்பத்தார்களோ அவர்கள் தொலை வைக்கணும். நாம் இங்கே தொலை வைக்காத யாரா இருந்தோம்னு சொன்னா நம்மளால முடியாதுன்னு யாரும் ஒதுங்கி இருக்கக்கூடாது. நமது குடும்பத்தார்கள் யாரும் இறந்து விட்டால் அவர்களுக்காக நாம் தொலை வைக்கணும், உளப்பூர்வமாக தொலை வைக்கணும். இறுதியாக அவர்களுக்கு கபருடைய கபருல இருக்க வாழ்க்கை லேசாவதற்கும் அவர்கள் நன்மை கிடைப்பதற்கும் நாம பிரார்த்தனை செய்யணும். அது உளப்பூர்வமாக பிரார்த்தனையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்கிற செய்தியோடு நம்ம போன வருஷம் நம்ம பார்த்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து புதிய செய்திகள், ஜனாசா தொழுகையுடைய முறைகளை இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அதே.